Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது குளு குளுன்னு இளநீர் சர்பத்து. உண்மையிலே வந்து இந்த சர்பத்து வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி. நல்லாவே இளநீர் டைரெக்டாக நம்ம சாப்பிட்றதோட இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்டா உண்மையிலேயே வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கூலிங். எவ்வளோ ஹீட் ஆனாலும் இந்த ஒரு கிளாஸ் குடித்தாலே நம்மளோட ஹீட் தன்மைலாம் நல்லாவே கம்மியாகும். இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக இது ஒரு டம்ளர் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா உடம்புக்கே நல்லது. நான் எந்த மெத்தடில் நான் சொல்கிறேனோ அதே மெத்தடில் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எவ்வளோ எவ்வளோ குவான்டிட்டி போடுறேனோ அவ்வளோ குவான்டிட்டி வந்து நம்ம போட்டு வீட்டில் எல்லாருக்குமே சின்ன குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ட்ரிங்க்கை வந்து குடிக்கலாம். நல்லாவே ஹெல்த்தியும் இருக்குது, ஹீட்டு தன்மையும் கம்மியாகும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you.
தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இது வந்து அகரகரை எடுத்திருக்கேன். நான் வந்து 2 பேக்கெட் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம தூளாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து நான் பீஸ் பீஸாக நல்லா தூள் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பாதாம் பிஸ்னி. இது வந்து நைட்டு ஊற வச்சுட்டு ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். நைட்டே முன்னன்னைக்கு நைட்டே ஊற வச்சிடணும். இளநீர் நான் வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இளநீரில் வந்து வழுக்க இருக்கும், அதுவும் வந்து நம்ம நல்லா ஃப்ளேவர் கொடுக்குறோம், நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதனால் அந்த வழுக்கையும் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரை நான் ஒரு நாலு ஸ்பூன் சர்க்கரை எடுத்திருக்கேன். தேங்காய் பால் ஒரு கப்பு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஜா சீட்ஸ் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து ஊற வச்சோன்னா நிறைய ஆகும். கொஞ்சமாக எடுத்து ஊற வைக்கணும், நிறைய தண்ணியெலாம் ஊற்றிடாதீங்க. முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினோன்னா நல்லா இப்படி வந்து நல்லா உப்பிட்டு வர மாதிரி ஊறிடும். இது கண்டென்ஸ் மில்க்கு நான் ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இது அரை கிளாஸ் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. தண்ணி சூடான பிறகு இந்த அகரகரை நம்ம போட்டுடலாம். நல்லா இது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிட்டு ஒரு ஜெல்லி டைப்பில் வரும். அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இளநீர் ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இளநீரில் வந்து டஸ்டெல்லாம் இருக்கும், நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றணும். இது ஆல்ரெடி வந்து நம்ம இளநீர்லேயே ஸ்வீட் இருக்கும். நம்மளுக்கு அது ஸ்வீட்டு பத்தலைன்னா கூட நான் ஒரு 4 ஸ்பூனு சர்க்கரை போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
சர்க்கரை கரையிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது அகலமான பாத்திரத்தில் நம்ம ஊற்றி ஆற வச்சிடணும். நல்லா வந்து ஒரு 1 ஹவர் கிட்ட ஆற வச்சாச்சு. நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ நம்ம என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணோன்னா நம்ம வாயில் சாப்பிடும்போது நல்லா கடிப்படும். ரொம்ப பெருசு பெருசானா குட்டீஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம விட்டுருவாங்க. குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி கொடுத்தா நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்க. கலர்ஃபுல்லாக இல்லைன்னா கூட ஒரு மாதிரி கண்ணாடி ஷேப்பில் நல்லாயிருக்கும் பார்க்க. இந்த மாதிரி நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த அகரகராவும் இளநீரும் வந்து ரெடி பண்ணது இதில் போட்டுடலாம். எல்லாத்தையும் நம்ம இதில் பவுலில் போட்டுடலாம். இது கூட நம்ம ஒரு கப்பு தேங்காய் பால் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இது ஊற வச்ச பாதாம் பிசினி நம்ம போட்டுக்கலாம். இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்வீட்டுக்காக கண்டென்ஸ் மில்க் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட இளநீர் நம்ம வந்து அது வந்து தேங்காவோட வலிச்சு வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முத்தின தேங்காவாக இருந்தால் போட வேணாம், நல்லா இலசாக இருந்தால் மட்டும்தான் இதில் ஆட் பண்ணிக்கணும். வழுக்கியாக இருக்குதுல்ல அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சியா சீட்ஸ் வந்து நம்ம ஊற வச்சது இதில் போட்டுக்கலாம். இது எல்லாமே உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி. நம்ம வெளியே ஜூஸ்லாம் வாங்கி குடிக்கிறதோட இந்த மாதிரி நம்ம வீட்லேயே வந்து ரெடி பண்ணி சாப்பிட்லாம். இளநீர் சர்பத் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் நம்ம இளநீராக குடிக்கிறதோட இந்த மாதிரி சர்பத்தாக செஞ்சு குடித்தா உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், குளிர்ச்சியாகவும் இருக்கும். இது வந்து நம்ம கூலிங்லாம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். பசங்கள்லாம் கொஞ்சம் கூலிங் வேணும்னா நம்ம ஃப்ரிட்ஜில் கொஞ்சமாக கூலிங், லைட் கூலிங்காக வச்சு கொடுத்துருங்க. ஆனால் உண்மையிலே நம்ம அப்படியே, ஏன்னா எல்லாமே குளிர்ச்சி தான், அதனால் நம்ம இதை அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி அப்படியே நம்ம வந்து சாப்பிட்டாலே போதும். ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நம்ம சாப்பிட்ணுன்னு கிடையாது. அவ்வளோதான், ரெடி. இது ஒரு நம்ம வந்து ஒரு கிளாஸில் மாற்றிக்கலாம்.